இல்லை, ருத்ராஜ் கேப்டன்சி போட்டது ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி டக்குன்னுலாம் தூக்கி தரல, அது 2 வருஷமாகவே கைட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஃப்ளமிங் இருக்கார் இல்லையா, ஹெட் கோச் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லாம் ஒவ்வொரு மேட்ச் முடிகிறப்ப இந்த இடத்துல நீ என்ன டிசிஷன் எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு இருந்திருக்கார். அப்போ அவர் சொல்கிற பதில் வந்து கரெக்டாக இருந்திருக்குது. அப்போ கரெக்டாக இருந்தங்காட்டி சரி பரவாயில்ல இந்த மாதிரி கொண்டு போகிறார், அப்போ இவங்கள்ட்ட டீம் ஒப்படைச்சா கரெக்டாக போகும் அப்படின்ட்டு அவர் வந்து 2 வருஷமாக எடுத்த முடிவு தான் இன்றைக்கி ஒப்படைச்சிருக்காங்க. சும்மா ஒன்றும் கொடுக்கல. அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய ஃபார்மு கேமுக்குள்ளே அவர் ஃபார்மு மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கொண்டு வந்துட்டார். ஃபார்ம் அவுட் ஆகியிருந்ததுனால கேப்டன்சி கையில் போயிருக்காது அவருக்கு. அதனால் அதுலேயும் கரெக்டாக இருக்கார், இதுலேயும் கரெக்டாக வந்திருக்கு.
சிஎஸ்கே அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. தோனி பேக்ரவுண்ட்லேருந்து நல்லா சப்போர்ட் பண்ணார். என்ன சொல்கிறது, ஒரு பேட் லக்கு, அதனால தான் அந்த ரெயினால் தோற்று போயிட்டோம். இல்லைன்னா கண்டிப்பாக தோனி கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கலாம்.
சரிதான், அப்சல்யூட்லி. ஏன்னா அவர் தான் ஏசியன் டோர்னமெண்ட் கூட எடுத்து கூட்டு வந்தவர். ஸோ அப்பன்னும் போது T20க்கு ஒரு நல்ல கேப்டன் தான் அவர்.
பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, நல்லா பேட்டிங் ஆடுறாரு, கொஞ்சம் ஸ்பீடாக ஆடணும். அது இல்லாமல் எம்எஸ் மாதிரி அது எல்லாத்தையும் யோசித்து அவர் முடிவு எடுக்க முடியல அவரால். அதேமாதிரி அவர் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடிருந்தாருன்னா அவர் நல்லா இருந்திருக்கும். அவர் விளையாடாதனால அவருக்கு இந்த கேப்டன்ஷிப் ஒன்றும் செட் ஆகலை.
ஏன்னா டோனி அவர் வெளியே போகிற வரைக்கும் அவரே இருந்திருக்கணும். அவர் வெளியே போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் வேறு யாருன்னா சூஸ் பண்ணியிருக்கலாம். அவர் இருக்கிற வரைக்கும் உள்ள அவர் தான். ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் தான் ராஜான்ற மாதிரி அவர் மட்டும் இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க தப்பு. விராட் கோலி மேலே வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளாட்றாரு, அவர் மேலே எல்லாத்துக்கும் ஒரு ரசிகர் பட்டாளம் எல்லாமே இருக்காங்க. அதை காரணம் காட்டி வந்து சென்னை வந்து ரொம்ப கேவலமாக பேசுனது அதிகம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இங்கே எம்எஸ் தோனி இருக்கார், எப்பயுமே எம்எஸ் தோனி மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் விராட் கோலிக்காக நம்மளை சிஎஸ்கே வந்து தமிழ்நாட்டு ரசிகரை கேவலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம அதே தப்பு இங்கே செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து 2 பேர் நம்மளுக்கு வேணும்.
ஆர்சிபி ஃபேன்ஸ் அவன் பிளேயர்ஸ் அவங்க பண்ணது கரெக்டு. ஏன்னா அவங்க வந்து செலிப்ரேஷனில் இருக்காங்க. பட் வந்து ஆஃப் நெட் டீம் வர்றாங்க, அவங்களுக்கு கூட போயிட்டு நம்ம கை கொடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தோனி போய் நின்னார். இவர் வந்ததுக்கு காரணம் கோச்சிட்டல் வர கிடையாது. இவருக்கு வந்து காலில் வந்து இன்ஜுரி இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நின்னார். இவரும் வந்துட்டார். யார் மேலேயும் வருத்தமோ கோவமோ கிடையாது. ஏன்னா தோனி கோலி அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்க இது வரைக்கும். அதனால் சொல்கிறேன்.
அது தவறு. ஏன்னா அப்படி பண்ண ஒரு கேப்டன் வந்து இருக்காருன்னா, முன்னாள் கேப்டன் அவர், நிறைய கப்பு மேட்செல்லாம் விளாண்டவர், நிறைய கப்பு வாங்கி கொடுத்தவர். அவருக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாமல் போனால் அது மிகப்பெரிய தவறு. அது
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு? HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும். இது நம்ம கிரவுண்ட் மச்சி.